May come in sir?
Yes, come in.
Good morning sir.
அடேடே கண்ணனா, பாப்பா பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுத்து. அந்த கோகுலத்து கண்ணனோட தரிசனம் கூட கிடைச்சிடும் போல இருக்கு. இந்த கோதையோட கண்ணன் தரிசனம் கிடைக்கவே மாட்டேங்கிறது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். கம்பெனியில் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தது, அதனால தான் வர முடியல.
சரி சரி உட்கார்.
Thank you.
இப்ப என்ன கோதைய பார்க்க வந்திருக்கியா? அப்படியே போனா போறதுன்னு என்னையும் பார்க்க வந்திருக்க, அப்படித்தானே?
இல்லை சார், நான் உங்களை தான் பார்க்க வந்திருக்கேன்.
அப்படியா? என்னையா? கையில அப்ளிகேஷன் ஏதாவது கொண்டு வந்திருக்கியா?
அப்ளிகேஷனா?
ம்,
எதுக்கு சார்?
மாமனார் கம்பெனியில வேலை பார்க்கறது நன்னா இருக்காதுன்னு வேற வேலை தேடி இங்க வந்தியோன்னு நினைச்சேன். அப்ளிகேஷனை கொடு, என் கம்பெனிலே அப்பாயிண்ட் பண்ணிடுறேன்.
இல்லை சார், நான் உங்ககிட்ட பேச வந்தது அந்த பெரியவர் விஷயமா.
பெரியவர் விஷயமாவா? என்ன
பெரியவரை பற்றி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயமா? ஏன்?
நான் பெரியவருக்கு ஃபோன் பண்ணி நான் உங்களை பார்க்கணும், எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் திருசூலமலை கோயிலில் இருக்கேன்னு சொன்னாரு. அங்க போய் பார்த்தா அவரை காணும் சார். திரும்பவும் ஃபோன் பண்ணி பார்த்தா யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துல இருக்கேன்னு சொல்றாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. அதான் உங்களை கேட்டா விவரம் ஏதாவது புரியுமேன்னு வந்தேன். பெரியவருக்கு என்னாச்சு சார்? ஒரு மாதிரியா பேசுறாரு. அவருக்கு உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா?
பயப்படாத கண்ணா, பெரியவருக்கு ஒன்னும் ஆயிருக்காது, அவர் சௌக்கியமா தான் இருப்பார்.
என்ன சார் இருப்பாருன்னு சொல்றேன்? சமீபத்தில் நீங்க அவரை பார்க்கவே இல்லையா?
இல்ல கண்ணா, பார்க்கல, பார்க்கவும் முடியல. ஏன்னா அவரை எப்படி காண்டாக்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியல.
என்ன சார் சொல்றேன்?
ஆமாம் கண்ணா, அவர்கிட்ட இப்ப போன் இல்ல.
அப்போ நான் ஃபோன் பண்ணும்போது என்கிட்ட பேசினது யாரு?
கோவிந்தன்.
கோவிந்தனா?
ஆமா, பெரியவரோட செல்போனை திருடி வச்சுண்டு இந்த மாதிரி எல்லாம் விஷமம் பண்ணிட்டு இருக்கான்.
உங்க ரிலேட்டிவ் கோவிந்தனா? என்னால் நம்பவே முடியலையே சார். அவர் பக்கா ஜென்டில்மேன் ஆச்சே.
கோவிந்தனை ஜென்டில்மேன்னு சொன்ன மொத ஆளு நீதான்ப்பா.
ஏன் கண்ணா, அன்னைக்கு நீ ஆபீஸ் வந்தப்போ கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம உன் கூட சண்டை போட்டுட்டு இருந்தான். அவனை போய் நீ ஜென்டில்மேன்னு சொல்றியப்பா.
சார், முதல்ல அவர் என்கிட்ட சண்டை போட்ட தினமும் உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் அவர் என்னை சந்திச்சு என்கிட்ட சண்டை போட்டதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஏன் மன்னிப்பு கூட கேட்டாரு.
கண்ணா, கோவிந்தனை பத்தி உன்னை விட எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
சார், கோவிந்தன் போனை திருடி இருக்கிறதா சொல்றீங்க. அப்புறம் ஏன் நீங்க கஸ்டமர் கேருக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த நம்பரை பிளாக் பண்ணக்கூடாது?
அவன் எவ்வளவு தூரம் தான் போறான்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்காகத்தான் அவனை விட்டு வச்சிருக்கேன். அவன் கழுத்துல அவனே சுருக்கு மாட்டிக்க போறான் பார்.
சார், எனக்கு என்னவோ கோவிந்தன் இப்படிலாம் செய்யக்கூடியவரா தோணலை சார். பெரியவர் தான் ஏதோ கஷ்டத்துல இருப்பாருன்னு தோன்றது. ஓகே சார், நான் கிளம்புறேன்.
ஆ ஆ கண்ணா, நீ கோதைய பார்த்துட்டு தானே போற?
இல்லை சார்,
இல்லையா? ஏன் கண்ணா, உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, அதனால தான் கிளம்புறேன். வரேன் சார்.
சரி சரி, போயிட்டு வா.
அரங்கம்.
ஆ சொல்லுங்க.
அம்மா கோதை முத முதல்ல உன் அப்பாவை திருவான்மியூர் பீச் பக்கம் பார்த்தேன்னு சொன்னா இல்லையா?
ஆமா,
நம்ம முதல்ல அங்க போய் பார்ப்போமா?
போலாண்ணா.
துரை திருவான்மியூர் பீச் பக்கம் வண்டி ஓட்டுப்பா.
சார். Okay sir.
ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இந்த பக்கம் ஒரு பெரியவர் சாமியார் மாதிரி நரைச்ச தாடி மீசையோட வருவார். அவர் தெரியுமா உங்களுக்கு?
அவர் ஒரு ஜோல்னா போய் கூட மாட்டின்னு இருப்பாரு.
அப்படி யாரும் தெரியலீங்களே.
அது பிரச்சனையோட வரவாளுக்கு நிறைய உபதேசம்லாம் பண்ணுவார்னு சொன்னாங்க. நிறைய பேர் அவரை தேடி வருவாங்களாம். அதான் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறேன்.
எனக்கு தெரியாதுங்க சார்.
சரி போறேங்க. ஓ
இந்த பெருமாள் ஏன் தான் என்ன இப்படி சோதிக்கிறாரோ? எங்க அப்பாவை பார்க்கவே முடியாத போயிடும் போல் இருக்கே.
என்ன ரங்கனி, ஆ, ஒரு இடத்துல தானே போய் பார்த்துருக்கோம், அதுக்குள்ள நம்பிக்கை விட்டுட்டா எப்படி? கோதை, உன் அப்பா ஒரு வீட்டில் போய் தியானம் பண்ணிட்டு இருப்பான்னு சொன்னா இல்லையா, அந்த வீட்டில் போய் பார்ப்போம்.
ஆமா. சரிண்ணா.
ஆ துரை, சாய்பாபா காலனிக்கு போப்பா.
சார். Okay sir.
ஆ
என்ன கோதை, KK நகர்ல அப்பா எப்பவும் ஒரு கோயில்ல இருப்பாருன்னு அங்க பார்த்தேன்னு சொன்னாளே, அங்க போலாம்ண்ணா.
ஆ ஆமா.
கண்டிப்பா அப்பா அங்கதான் இருப்பாருன்னு எனக்கு என்னமோ மனசு சொல்றதுண்ணா. வேற எங்கேயும் போயிருக்க மாட்டாருண்ணா. நம்ம நம்ம அங்கதான் இருப்பாருண்ணா. நீங்க பாருங்களேன், நம்ம போய் இறங்கினோடனே அப்பா அப்பா நம்மள பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாருண்ணா. துரை, அந்த KK நகர்ல அந்த அந்த கோவில் எங்க
அம்மா.
ஆ துரை,
சொல்லுங்கண்ணா.
சார்.
அந்த KK நகர் பிள்ளையார் கோயில் தெரியும்ல உனக்கு? அங்க அங்க போ.
ஆ தெரியும் சார். Okay sir.
நமஸ்காரம்.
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 நமஸ்காரம்மா.
இங்க அடிக்கடி ஒரு பெரியவர் வருவாராமே, அவரை தெரியுமா உங்களுக்கு?
இங்க நிறைய பெரியவங்க வராங்க. நீங்க யாரை, எந்த பெரியவரை கேக்குறீங்க?
அது இல்ல சுவாமி, அவரு நிறைய தாடி மீசையெல்லாம் வச்சிருப்பாரு. முடி கூட நிறைய இருக்கும், நரைச்ச முடி, கண்ணாடி கூட போட்டிருப்பாரு.
ரொம்ப வயசானவரா இருப்பாரு.
ரொம்ப வயசானவர். ஆமா.
அவரு ஜோல்னா போய் போட்டிருப்பாரா?
ஆமா, அவரே தான், அவரே தான்.
அவரேதான்.
அவர் இங்கதான் தியானத்துல இருப்பாரு. ஆனா வந்து 2 மாசத்துக்கு மேல ஆகுது.
அடுத்தபடியா எப்ப வருவார்?
எப்பவே 2 மாசம் ஆச்சு. இனிமே எப்போ வருவாரு என்னன்னு தெரியலையே.
அவரு வேற எங்கேயாவது இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியலீங்களே.
சரிம்மா, போலாம். வர்றோம்.
வாங்க.
வரோம்.
வாமா.
யாருன்னு தெரியல, 2 பேர் வந்து கேட்டுட்டு போறாங்க. அந்த பெரியவர் எங்க இருக்காரோ? ஐயா, உங்களை பார்க்கத்தான் அவங்க வந்துட்டு போறாங்க.
யாரு?
அதோ அந்த கார்ல போறாங்க பாருங்க.
ஓஹோ, வேற யார் என்ன தேட போறா? ரங்கநாதனா தான் இருக்கும்.
அவ்வளோ நம்பிக்கையா இருந்தேனே நான்.
Good morning sir.
Good morning. நானே உனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலாம்னு நினைச்சேன். ஒரு முக்கியமான விஷயமா.
நானும் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லணும்னு வந்தேன் சார்.
அப்படியா? என்ன விஷயம்?
சார், அந்த பெரியவர்
அவர் எங்க இருக்காருன்னு ஏதாவது தகவல் கிடைச்சதா?
அவர் எங்க இருக்காருன்னு தகவல் கிடைக்கல. ஆனா அவர் யாருங்கிற தகவல் கிடைச்சிருக்கு சார்.
என்ன சொல்ற கோதை?
சார், அந்த பெரியவர் வேற யாரும் இல்ல, என்னோட தாத்தா.
என் அம்மாவோட அப்பா தான் அவர். அவர் பேர் ராமன் ஐயங்கார்.
ராமன் ஐயங்கார் உன்னோட தாத்தாவா? நம்பவே முடியலையே கோதை.
விஷயம் தெரிஞ்சதும் என்னாலே நம்ப முடியல சார். அவர் யாருன்னு தெரியாமலே நான் அவரை பார்த்து பேசி பழகிட்டு இருந்திருக்கேன் சார்.
எப்படிம்மா, எப்படி அவரை நோக்கு அடையாளம் தெரியாம போயிடுத்து? அவரை நீ பார்த்ததே இல்லையா?
இல்லை சார். இன்ஃபேக்ட் எங்க அப்பாவோட அப்பா அம்மாவையும் சரி, இல்லை எங்க அம்மாவோட அப்பா அம்மாவையும் சரி, நானும் எங்க அண்ணன் அமுதனோ பார்த்ததே இல்லை சார். அவ்வளவு ஏன், அவளை பத்தி நாங்க எந்த விஷயமும் கேட்டது கூட கிடையாது சார்.
சரிம்மா, இப்ப எப்படி அந்த பெரியவர் உன் தாத்தா தான்னு நோக்கு தெரிஞ்சது?
பெரியவரோட மொபைல்ல இந்த கோவிந்தன் திருடிட்டான்னு நம்ம நினைச்சப்போ அந்த பெரியவருக்கு என்ன இருக்குமோ ஏதா இருக்குமோ நம்ம பயந்துட்டு இருந்தோம் இல்லையா?
ஆமா கோதை.
அப்போ பெரியவர் எங்கேயோ ரோட்ல மயங்கி விழுந்து கிடந்திருக்கார். எங்க அப்பா தான் போற வழியில அவரை பார்த்து அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கார். நானும் அப்பாவும் அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவரை பார்க்கலான்னு போனப்போ அவர் ஹாஸ்பிட்டல்ல இல்லை. ஆனா அப்போல இருந்து எங்க அப்பாக்கு மனசுல ஒரு சின்ன உறுத்தல். சரின்னு ஆத்துக்கு போய் தாத்தாவோட பழைய போட்டோவை பார்த்தப்பதான் அவருக்கே தாத்தாவை அடையாளம் தெரிஞ்சிருக்கு.
ஓஹோ,
இந்த விஷயம்லாம் இன்னைக்கார்த்தால தான் எனக்கே தெரிஞ்சது. உடனே நான் அப்பாட்ட போய் தாத்தாவை பத்தின அடையாளங்கள்லாம் கேட்டேன். அவர் தாத்தாவை வரைஞ்சு காட்டினார். அப்பதான் அந்த பெரியவர் தான் என் தாத்தான்னு எனக்கே தெரியும் சார்.
நானும் ஒரு பொருளை தொலைச்சிட்டு தேடின்னு இருக்கேன்னு என்ன பார்க்கறப்பெல்லாம் சொல்லுவார் கோதை. அவர் தொலைச்சிட்டு தேடின்னு இருக்கிறது உன் குடும்பத்தை தான்னு எனக்கு தெரியாம போயிடுத்தேன்.
அதான் சார் விதிங்கிறது. இத்தனை நாள் நீங்க வாங்கி கொடுத்த செல்போனானும் அவர்கிட்ட இருந்தது. இப்ப அதுவும் தொலைஞ்சு போயிடுது. அவர் எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோன்னு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு சார்.
ஆ, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன்ல கோதை.
ஆ,
கண்ணை பெரியவர் செல்லுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கான்.
அப்படியா
ஆமாம் கோதை, கண்ணை பெரியவருக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கேன்னு கேட்டிருக்கான். அதுக்கு யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கேன்னு அவர் பதில் சொல்லியிருக்கார்.
சார்? இந்த அவர்னா கோவிந்தன் தானே?
ஆமாம்மா, கோவிந்தன் ஏன் இப்படி ஒரு பதிலை சொன்னான்னு தான் எனக்கு புரியல. கண்ணன் இந்த விஷயமா என்னை பார்த்து பெரியவருக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பேசுறாருன்னு என்ன கேட்டான். பேசினது பெரியவர் இல்ல, கோவிந்தன் தான்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். ஆனா கண்ணன் கோவிந்தன் ரொம்ப நல்லவர், அவர் இப்படிலாம் பண்ண மாட்டார்னு சப்போர்ட் பண்ணி பேசினா. எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு கோதை.
கண்ணை எதுக்காக இப்படி திடீர்னு கோவிந்தனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான்?
அது ஒன்றும் இல்லை சார். இந்த கோவிந்தன் கண்ணன்ட்ட ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சிருக்கணும். கண்ணனும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சி கோவிந்தன் அப்படியே நம்பியிருப்பான். இதுதான் சார் விஷயம்.
அப்புறம் கண்ணங்கிட்ட உன் கல்யாணத்தை பத்தி கேட்டேன். என்னைக்கு இருந்தாலும் கோதை தான் என் மனைவின்னு சொன்னான். என்ன கோதை, யாரை பத்தியோ சொல்ற மாதிரி ரொம்ப சாதாரணமா இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
ஆ, nothing sir.
Okay, good. இப்போ நாம பெரியவர், சாரி, உன் தாத்தாவை தேடுற முயற்சியில் இறங்கணும். இது விஷயமா கோவிந்தங்கிட்ட கேட்டா நேக்கு ஒண்ணுமே தெரியாது மாப்பிள்ளன்னு 100 பொய் சத்தியம் பண்ணுவான். அதனால அவன்கிட்ட நேரடியாக கேட்கறத விட வேற வழியில தான் அவனை மடக்கணும்.
ஆமாம் சார்.
சரி கோதை, இது விஷயமா உங்க ஆத்துக்கு வந்து உங்க அப்பா அம்மாவை பார்க்குறேன். உன் அம்மாவுக்கு இது ஒரு பெரிய வேதனையான விஷயம். உயிரோட இருக்கிற உறவுகளை பிரியறது பெரிய வலி. அதை நான் உணர்ந்தவன். கண்டிப்பா உங்க ஆத்துக்கு நான் வரணும் கோதை.
ம், வாங்கோ சார்.
சரிம்மா, நீ போய் வேலையை பாரு. எல்லாம் நல்லபடியா நடக்கும். நாம அந்த நம்பிக்கையோட இருப்போம். போ.
Okay sir.
ம்.